என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் இந்த வராகி உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். இது யாருக்கோ சொல்கின்ற வாக்குதானே, நமக்கென்ன என்று நினைத்து விடாதே. என் குழந்தையே, இது உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற வாக்கு. இது உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் சில விஷயங்களை என்னவென்று சொல்ல நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். அம்மா உன்னை தேடி வரும் நேரம் என் வார்த்தைகளை நீ தவிர்க்காதே. உனக்கான நேரம், நீ விரும்புகின்ற வாழ்க்கை நிச்சயமாக உன் வசமாகும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் இருந்து உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் இதிலிருந்து நீ உனக்கான நேரத்தை என்னவென்று உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நான் இருந்து உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ விஷயங்களை இந்த வாழ்க்கை பார்த்திருக்கிறது. எவ்வளவோ கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கை பார்த்திருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றையும் இறைவன் தெய்வம் என்ற ஒற்றை வார்த்தை உன் வாழ்க்கையில் முறியடித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவோ கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலும், தெய்வத்தின் சன்னதியில் ஒரு 5 நிமிடம் அமர்ந்து விட்டோமானால் அந்த 5 நிமிடம் உன்னுடைய ஒட்டுமொத்த மனக்கவலைகளையும் போக்கி விடுகிறதல்லவா? உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு அந்த நொடியில் தீர்வு கிடைக்கிறதல்லவா? அதுதான் இறைவன், அதுதான் தெய்வத்தினுடைய சக்தி. ஒருவர் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் போக்கி அந்த நொடி அவர்களுக்குள் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் வாழ்க்கை முழுமைக்கும் சந்தோஷத்தை எப்பொழுதுமே அனுபவித்து கொண்டிருப்பார்கள். இறைவன் நம் பக்கம் இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்கும். நாம் எவ்வளவு சோதனைகளை அனுபவித்தாலும், எவ்வளவு வேதனைகளை அனுபவித்தாலும், நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் என்பதனை நிச்சயம் உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடங்களும் சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத விஷயங்களும் நம்மை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அந்த காயங்களிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உன்னை மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் யோசித்து கொண்டும் எதையுமே நாம் சரியாக புரிந்து கொண்டும் எந்த இடத்திலும் அடியெடுத்து வைத்தாலும் அந்த இடத்தில் நம் வெற்றி நமக்கானது என்பதனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. வாழ்க்கை ஒவ்வொரு அனுபவங்களையும் இங்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. யாரும் எதையும் பெறாதவர்கள் அல்ல. எல்லோரும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை பெற்று அது என்னவென்று உணர முடியாமல் திணறிக் கொண்டிருப்பவர்கள்தான். வாழ்க்கையை பற்றிய புரிதல் சரியாக கிடைக்காமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்கள்தான். இப்படியாக எல்லா நிலைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் நாம் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நம் வாழ்க்கையை நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். கஷ்டத்தோடு கஷ்டமாக எல்லா விஷயங்களையும் நாம் ஆரம்பத்திலேயே தெரிந்து கொண்டோமானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நம்மால் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் நம்மால் சரியாகவே புரிந்து கொள்ள முடியும். நடக்கும் நல்லது உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு எப்பொழுதும் சரியாக உணர்த்தும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் மனநிறைவோடு உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சோதனைகளை எத்தனையோ வேதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நேரங்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையை நீ இப்பொழுது கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனைகளே இல்லாத மனிதரை நம்மால் கண்டுவிட முடியுமா? வாழ்க்கையில் சோதனைகளையே சந்திக்காத மனிதர்களைத்தான் நாம் பார்த்துவிட முடியுமா? எல்லாவற்றையும் கடந்து ஒரு வழியான ஒரு நிலையை உணர்ந்து இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து இங்கு ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த நொடியும் இங்கு நிரந்தரமல்லாதது. எந்த நிமிடங்களும் இந்த வாழ்க்கையில் உறுதி இல்லாதது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் தாயின் அருளாசிகளோடு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, ஆரம்ப கட்டம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையுமே தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தாலும் நடக்கக்கூடிய நேரங்கள் இனிமேல் நமக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்கி நின்று வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் தொலைத்து விடுவதை விட கலங்காமல் எதையும் எதிர்கொள்ள பழகு. செவ்வாய்க்கிழமை என்றவுடன் இன்று தெய்வத்திற்கு உகந்த நாள், இன்று நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது, இன்று நம் வீட்டில் நிச்சயமாக விளக்கேற்ற வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் சில பிள்ளைகளுக்கு வந்திருக்கும் அல்லவா? அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். இறைவன் இறை நம்பிக்கை என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நம்மை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் ஒரு விஷயம் என்பதனை மறக்கக்கூடாது. இது நம்மை மேன்மைப்படுத்தும் விஷயம் என்பதனை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. எத்தனையோ விஷயங்களை நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் இடத்தில் நீ அதை கேட்டுக்கொண்டு தவறுகளை திருத்தும் இடத்தில் இருக்கிறாய் என்பதனை மறக்காதே. நம்மை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்களை நாமே நிச்சயமாக கவனித்து நம்மை திருத்திக் கொள்ள முடியும். யாரும் எதையும் சொல்லித்தான் நாம் திருந்த வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. எதையுமே யாரும் சொல்லாமலேயே உன்னால் உன்னை திருத்திக் கொள்ள முடியும். நாம் செய்கின்ற விஷயங்கள் தவறு என்று உன் மனதிற்கே நிச்சயமாக உன்னால் புரிய வைக்க முடியும். எது எதுவோ இந்த வாழ்க்கையில் நம்மை வேதனையும் சோதனையும் படுத்தி இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ அடையக்கூடிய அந்த மாற்றம் உன்னை சர்வ நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை மறக்கக்கூடாது.
காலம் கடந்து சில விஷயங்கள் இங்கு ஒவ்வொருவருக்கும் புரிய வரும். காலம் கடந்து சில விஷயங்கள் இங்கு ஒவ்வொருவர் மனதிலும் நின்று கொண்டிருக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி எண்ணி ஏக்கம் கொண்டு தவித்து கொண்டிருக்காதே. உனக்காக நான் சொல்லித்தரும் எல்லாமும் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் பதறி நிற்காதே, மனமுடைந்து நிற்காதே. வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு புரியும்படி நிச்சயமாக நடக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஏமாந்தது போதாதா? இனிமேல் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தான் வாழ்ந்து பார்க்கலாமே. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நாம் என்னவென்று சற்று உற்று நோக்கி பார்த்தோமானால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கான அர்த்தங்கள் நமக்கு புரிந்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு பாடங்களும் எந்த அளவிற்கு நமக்கு அவசியமானது என்பதனை நமக்கு புரிய வைத்துவிடும். எல்லா நேரமும் எல்லா நொடிகளும் இனி உனக்கு சொந்தமானது என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் இந்த விஷயங்கள் உனக்கு உண்மையானது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கான ஆச்சரியங்களை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, உன்னை சுற்றி நான் நடக்கின்ற பொழுது, இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் நான் இருந்து நடத்துவதை உனக்கு வழி நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் உன்னோடு இந்த நொடி பேச நினைக்கின்ற நேரம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் நீ தகர்த்தெறிய வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து நின்று காக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் மறைத்துவிட முடியாது. யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. உன்னை சுற்றி வரும் எல்லாமும் உன்னை நன்மைப்படுத்தும். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். எதிர்வரக்கூடிய காலங்களை உனக்கு என்னவென்று உரக்கச் சொல்லும். இத்தனை நாளும் என் பிள்ளை தவிர்த்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு உண்மையானவை அல்ல, உனக்கு நேர்மையானவை அல்ல என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நொடிகளிலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரியாக உணர்த்தட்டும். மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கட்டும். உனக்கு எந்த இடத்தில் எல்லாம் காயங்கள் உருவானதோ அங்கு வராகி சொல்லித்தரும் பல பாடங்கள் உனக்கு அதிலிருந்து மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கும். நாம் எண்ணிக்கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்பதை விட நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் என்னவென்று உணர வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நமக்கு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் நமக்கானவையாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மை உள்ளதாக இருந்தால் அது போதும். இந்த விடியல் உனக்கான விடியலாக மாறப்போவதை நீ கண்கூடாக காண்பாய். மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கணக்கில் கொள்ளாமல், மற்றவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை கணக்கில் எடுத்து கொள்ளாமல், உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கை என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து வாழ்ந்து விட்டாலே போதும். எப்பொழுதுமே நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம், மற்றவர்களை பற்றி யோசிக்கின்ற விதம் என்று இவை ஒவ்வொன்றும் தான் இந்த வாழ்க்கையில் நம்மை மேலும் மேலும் அதிகமாக வேதனைப்படுத்துகிறது. அவைதான் மேலும் மேலும் நம்மை வாழவிடாமல் செய்து விடுகின்றது. இதையெல்லாம் தெரிந்து உணர்ந்து நாம் மனமகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள தொடங்கிவிட வேண்டும். மகிழ்ச்சியோடு வாழ இந்த வாழ்க்கையை நாம் எதிர்பார்த்து நிற்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நமக்கானவற்றை ஒவ்வொரு நொடியிலும் எதிர்கொண்டு வாழ பழகிவிட்டோமானால் அத்தனையிலும் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய சந்தோஷமும் உன்னை முழுமையான மனநிறைவோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யாரும் எங்கும் நம்மை காயப்படுத்தி விடலாம் என்று நினைப்பதனால்தான் இத்தனை இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து விட்டது. அது போன்ற விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்காதே.
இப்படியெல்லாம் இவர்கள் நினைத்தால் நாம் நிச்சயமாக இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வேன் என்ற அவசியம் எனக்கில்லை என்று நீ ஒதுங்கிச் சென்று கொண்டே இருந்திருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு கொடுத்த காயங்கள்தான் இப்பொழுதும் உன்னை அதிகமாக வேதனைப்பட வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுதும் உன்னை அதிகமான சோதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இனிமேலாவது என் பிள்ளை காரணத்தோடும் தெளிவோடும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள நீ துணிந்துவிடு. உன்னுடைய வெற்றி என்பது உன் கைகளில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ பழகிவிடு. இந்த காயங்கள் அவ்வளவு எளிதில் ஆறிவிடாது. இந்த துன்பங்கள் அவ்வளவு எளிதில் நம் கண்களுக்கு முன்னால் மாறிவிடாது. ஆனால் நீ நினைத்தால் எதுவும் நடக்கும். நீ யோசித்தால் எதுவும் சாத்தியமாகும். நீ விரும்புகின்ற அத்தனையும் உன் வசமாகும். நீ ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிரச்சனைகளும் இனி உனக்கு தீர்வை தரும். அதுபோல உன்னை விட்டு விலகிச் சென்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் எல்லாவற்றையும் நமக்கு சரியாகவே எடுத்துச் சொல்கிறது. இந்த வாழ்க்கையும் நமக்கு எல்லா தருணங்களையும் நிறைவாகவே எடுத்து உணர்த்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நாம் சந்தித்த வேதனைகளும் எத்தனையோ முறை நாம் சந்தித்த சோதனைகளும் நம்மை விட்டு விலகி நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்றால் அந்த இடத்தில் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவோடு பெற்றிட முழுமையாக நின்று கொண்டிருந்தால் அது போதும். தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை நான் உன் கைகளில் கொடுத்து உன்னுடைய சோதனைகளுக்கும் வேதனை நிறைந்த வாழ்க்கைக்கும் நான் முற்றுப்புள்ளி வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்று நாம் கலங்குவதை எல்லாம் தாண்டி இனிமேல் அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ உணர்கின்ற இந்த விஷயங்கள்தான் இனி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை மேலும் மேலும் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய ஒவ்வொரு விருப்பங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நம்பு. உன்னுடைய ஒவ்வொரு ஆசைகளும் இனி உன்னை நிச்சயமாக எப்பொழுதும் உன் வசமாக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தி விடாதபடிக்கு உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. எத்தனையோ முறை இந்த வராகி உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறேன் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், இன்றும் அப்படித்தான் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களிலும் நீ தலையிட்டு உன்னுடைய நிம்மதியை தொலைக்காதே. மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டே தீர வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. அவர்கள் சொல்கின்ற விஷயங்களுக்குள் என்ன இருக்கிறது என்று நீ யோசிக்கலாம். இது ஒருவேளை நமக்கு பிரச்சனையோ என்று நீ யூகிக்கலாம். ஆனால் அதை அப்படியே செய்ய வேண்டும் என்பதோ அவர்கள் வார்த்தைகளை அப்படியே மதித்து நடக்க வேண்டும் என்பதோ அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, சொல்வதை கேட்பதாக தலையாட்டிவிட்டு அதன் பிறகு யோசிக்க தொடங்க வேண்டும். அதற்காக அவர்கள் மூஞ்சில் அடித்தார் போல நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று எல்லாம் பேசக்கூடாது. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் சரியென்று சொல்லத்தான் வேண்டும். நமக்கு என்ன விருப்பம் இருக்கிறதோ அதன் பிறகு நம் மனசாட்சி நம்மிடம் என்ன சொல்கிறதோ, யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல், எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை நம்மை செய்யச் சொல்கிறதோ அந்த விஷயத்தை நீ உன் மனசாட்சிப்படி சரியாக செய்து கொண்டிரு. அது போதும், அது ஒன்று போதும். உனக்கு அடுத்தடுத்த நேரங்களில் நல்லது நடப்பதை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி உனக்கு நல்ல நேரம்தான், கலங்காமல் இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.